சிவகங்கை ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள மாவட்ட திட்ட அலுவலகம் முன்பு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தினர் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றும் ஊழியர்களுக்கு பதவி உயர்வு அளிக்காததற்கு அவர்கள் கண்டனம் தெரிவித்தனர்.
பலகட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகும் எந்த ஒரு உடன்பாடு ஏற்படாத பட்சத்தில் செப்டம்பர் இரண்டாம் தேதி ஏற்கனவே இதே மாதிரி ஒரு உள்ளிருப்பு போராட்டம் என்பது நடத்தப்பட்டது. அந்த நடத்தப்பட்ட போராட்டத்தில் பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் உடனடியாக பதவி உயர்வு என்பது வழங்கப்படும் என்று சொன்னதின் அடிப்படையில் போராட்டம் வாபஸ் ஒத்திவைக்கப்பட்டது. ஆனால் இதுவரை இன்னும் வழங்கப்படாத பட்சத்தில் மீண்டும் இன்று அலுவலகத்திற்கு உள்ள வந்து உள்ளிருப்பு போராட்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாநில மையத்தில் இருந்து எந்த ஒரு முடிவும் வராத வரை இந்த போராட்டம் என்பது தொடரும். இந்த உத்தரவு வரும் வரை நாங்கள் தொடர்ந்து இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருப்போம்.
மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் அருகே உள்ள விளாச்சேரி ஏரியில் தண்ணீர் நிரப்ப வலியுறுத்தியும் முறையற்ற வழியில் மீன் பாசி விடுவதை தடுக்க வேண்டும் எனவும் கோரி ஆட்சியரிடம் விவசாயிகள் மனு அளித்தனர்.
முதல் கோரிக்கை வந்து எங்களுக்கு கம்மாய்க்கு வரக்கூடிய தண்ணி உள்வாயில வரக்கூடிய மடையில போதிய சட்டரசு இல்லாத காரணத்தினால தண்ணி வந்து சேருதில்லை. நிலையூர் சேனல்ல பதினஞ்சு மடைகள் இருக்கு. இந்த பதினஞ்சு மடையும் வெளி உள்ள இருந்து தண்ணி வர்றதுக்கு பூராமே சேதம் அடைஞ்சு கிடக்கு. அதை நிவர்த்தி பண்ணி ஒண்ணு கொடுக்கணும். சங்க தேர்தல் ஒண்ணு இருக்கு, விவசாய சங்க தேர்தல், கம்மா பாசன சங்க தேர்தல் இருக்கு. அது சொல்லியிருக்காங்களே ஒழிய ஒண்ணு நடைமுறைப்படுத்த வரல. அதை நடைமுறைப்படுத்தி வரணும். ரெண்டாவது, கம்மா மீன் பாசின்னு சொல்றாங்க, எங்களுக்கு கவனத்துக்கு தெரியவில்லை. மீன் தண்ணியில மீன் இருக்கிறதுனால அங்க புடிச்சுக்கிட்டு தான் தண்ணி கட்டுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதை எங்களுக்கு முறைப்படி தண்ணி கொண்டு வந்து அனுமதிச்சு எங்களுக்கு நல்வழி ஏற்படுத்தி தரணும்.
உதகை அருகே முள்ளிக்கோரை பகுதியில் உள்ள தனியார் ஆதரவற்றோர் இல்லத்தில் தங்கியுள்ள முதியவர்களின் சொத்துக்கள் மிரட்டி பறிக்கப்படுவதாக புகார் எழுந்தது. இதுபோன்று கூறப்பட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் உண்மைதான் என்பது கோட்டாட்சியர் தலைமையிலான அதிகாரிகளின் விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து அந்த ஆதரவற்றோர் இல்லம் நகராட்சியிடம் ஒப்படைக்கப்பட்டது.
அந்த புகார் கூறப்பட்ட புகார்கள் வந்து உண்மைகளை தெரிய வந்ததன் அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு அந்த அறிக்கையின் அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இந்த இல்லத்திலிருந்து திரு தசீர் என்பவரை வெளியேற்றி நகராட்சி நிர்வாகம் அந்த இதை பொறுப்பெடுத்துக் கொண்டு மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு வழங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் இன்று மூவர் குழு மற்றும் வட்டாட்சியர் எல்லாம் உள்ளிட்ட காவல்துறை பாதுகாப்புடன் வந்து அவரை வெளியேற்றி நகராட்சி வந்து ஒப்படைக்கப்பட்டது.
திருவள்ளூர் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் கடந்த பத்து நாட்களில் மட்டும் இருபதுக்கும் மேற்பட்ட நாய்கள் நஞ்சு கலந்த உணவை சாப்பிட்டு உயிரிழந்துள்ளன. இரவு நேரங்களில் வீடு புகுந்து கொள்ளையடிக்கும் நபர்கள் நாய்களுக்கு நஞ்சு கொடுத்து கொலை செய்வதாக புகார் எழுந்துள்ளது.
கண்ணதாசன் நகரில் இந்த சம்பவம் நடந்த அந்த நாயோட ஓனர் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு, சிஎஸ்ஆர் பதிவு பண்ணணும்னு சொல்கிறாரு. சம்பவ இடத்துக்கு இது வரைக்கும் வந்தது வரல. இது சம்பந்தமாக கம்ப்ளைண்ட்டும் அவர் எடுத்துக்கல. ஆகனால இந்த இந்த தயவு செய்து காவல்துறைக்கும் சரி தமிழ்நாடு அரசுக்கும் இது தெருநாய்கள் அப்படின்னு ஒரு அலட்சியம் இல்லாமல் இதோட இந்த நபர் இதுக்கு பின்னாடி அவரோட மோட்டிவேஷன் என்ன அப்படின்றத தயவு செய்து கண்டுபிடிச்சி உயிர்கள் மேற்கொண்டு போகாத அளவுக்கு நீங்கள் தான் தக்க நடவடிக்கை எடுக்கணும்.